தமிழ் பேசக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம இந்த ஒரு வீடியோவில் தமிழ்நாட்டின் பத்து மிகவும் பழமையான பேருந்து நிலையங்களை பற்றி பார்க்க போறோம். குறிப்பா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு இந்தியா சுதந்திரம் அடைவதற்கு முன்னராகவே இருந்து தமிழ்நாட்டில் ஒரு சில இடங்கள்ல பேருந்து சேவை கிடைச்சது. அந்த பேருந்து சேவை கிடைச்ச அந்த பழமையான பேருந்து நிலையங்கள் எந்தெந்த மாவட்டங்களில் தற்சமயம் இருக்கு அப்படின்றத இந்த ஒரு வீடியோவில் பார்த்துடலாம். பழமையான பேருந்து நிலையங்கள் உங்களுடைய மாவட்டத்தில் வருது அப்படின்னா மறக்காம உங்களுடைய மாவட்டத்தின் பேரையும் உங்களுடைய பயணத்தின் அனுபவங்களையும் எங்களோட பகிர்ந்துக்கோங்க. சரி வாங்க, எந்த மாவட்டத்தில் பழமையான பேருந்து நிலையம் தற்சமயம் இருக்கு அப்படின்றத பார்த்துடலாம். தமிழ்நாட்டின் பழமையான பேருந்து நிலையங்கள் பட்டியலில் ஊட்டி தான் பத்தாவது இடத்தை இடம் பிடிச்சிருக்கு. இந்த பேருந்து நிலையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளில் இயக்கப்பட்டதாக சொல்லப்படுது. குறிப்பாக ஆங்கிலேயர்களின் ஆட்சி காலத்தில் அவர்களுக்கு ஓய்வெடுப்பதற்காகவே சுற்றுலாத்தலமாக இதை மாற்றியதாகவும் சொல்லப்படுது. மேலும் மலைவாழ் மக்களுக்கு இங்க பேருந்து சேவை வழங்கப்பட்டதும் அவர்களுக்கு அன்றாட வேலைக்கும் பயன்பட்டதா சொல்லப்படுது. ஆங்கிலேயர்களின் கட்டுப்பாட்டில் இருந்த ஊட்டியானது இந்தியா சுதந்திரத்திற்கு பின்பாக மக்கள் பயன்பாட்டிற்கு முழுமையாக கைப்பற்றப்பட்டது. ஒன்பதாவது இடத்துல நாகப்பட்டினம் பேருந்து நிலையம் தான் இடம் பிடிச்சிருக்கு. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில் பேருந்து சேவை இயக்கப்பட்டதா சொல்லப்படுது. இந்த நகரம் ஒரு துறைமுக பகுதி என்பதாலே இங்க கடலோர வாழ்வியலுக்கும் விவசாய மக்களுக்கும் இந்த ஒரு பேருந்து நிலையம் பெரிதும் மற்ற நகரங்களுக்கு செல்வதற்கு பயன்பாட்டில் இருந்ததா சொல்லப்படுது. தற்சமயம் இந்த ஒரு பேருந்து நிலையம் புதுப்பிக்கப்பட்டிருக்கிறதுனால நாகப்பட்டினத்தின் வளர்ச்சிக்கு பேருந்து நிலையம் பெரிதும் பங்கு வகிக்குது. இந்த பட்டியலில் எட்டாவது இடம் பிடிக்கிறது கும்பகோணம் பழைய பேருந்து நிலையம். இந்த பேருந்து நிலையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளில் இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில் இங்க பேருந்து சேவை தொடங்கப்பட்டதா சொல்லப்படுது. குறிப்பா இந்த பேருந்து நிலையத்தை பொறுத்தளவுக்கு விவசாய மக்கள் பயன்படுத்தும் வகையிலும் மேலும் ஆன்மீகத்திற்காக வரக்கூடிய மக்கள் பயனடையும் வகையிலும் தான் இந்த பேருந்து சேவை இயக்கப்பட்டதா சொல்லப்படுது. தமிழ்நாட்டின் பழமையான பேருந்து நிலையங்கள் பட்டியலில் திருநெல்வேலி தான் ஏழாம் இடத்தை இடம் பிடிச்சிருக்கு. இந்த பேருந்து நிலையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில் இங்கே இயக்கப்பட்டதா சொல்லப்படுது. இந்த பேருந்து நிலையத்தை பொறுத்தளவுக்கு வணிகம் மற்றும் கல்விக்கு அதிக அளவில் இங்கே மக்களால் பயன்படுத்தப்பட்டனால இந்த பேருந்து நிலையம் அசுர வேகமாக அப்போதைய காலகட்டத்திலே வளர்ந்ததா சொல்லப்படுது. இந்த பட்டியலில் ஆறாம் இடம் பிடிச்சிருக்கிறது வேலூர் பேருந்து நிலையம். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு இயக்கப்பட்டதா சொல்லப்படுது. இந்த வேலூரை பொறுத்தளவுக்கு கோட்டையின் நகரம் அப்படின்னு இதை அழைப்பாங்க. வேலூர் பேருந்து நிலையத்தை பொறுத்தளவுக்கு சென்னை, அது போலவே சென்னையை சுற்றி இருக்கக்கூடிய பிற நகரங்களுக்கு உதவியா இருக்கும் வகையில தான் இந்த பேருந்து நிலையத்தை வடிவமைச்சிருக்காங்க. குறிப்பா கல்வி, மருத்துவம் இவை இரண்டுத்துல வேலூர் அசுர வேகமா வளர்ந்ததன் காரணமாகவே இங்க பேருந்து சேவையும் அசுர வேகமாகவே வளர்ந்து நிற்கிது அப்படின்னே சொல்லலாம்.
தமிழ்நாட்டின் பழமையான பேருந்து நிலையங்கள் பட்டியலில் சேலம் தான் ஐந்தாம் இடத்தை இடம் பிடிச்சிருக்கு. இந்த பேருந்து நிலையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் காலகட்டத்திற்கு முன்பாக இருந்து இங்க பேருந்து சேவை இயக்கப்பட்டதா சொல்லப்படுது. குறிப்பா அப்போதைய காலகட்டத்தில் விவசாயம் மற்றும் கைத்தறிக்கு இந்த இடம் பெருமளவில் பயன்படுத்தப்பட்டதா சொல்லப்படுது. குறிப்பா தெற்கு பகுதியில் சேலம் பெருமளவில் வளர்ந்ததன் காரணமாகவே இங்க பேருந்து சேவையும் அசுர வேகமாகவே வளர ஆரம்பிச்சது. அடுத்ததா தமிழ்நாட்டின் பழமையான பேருந்து நிலையங்கள் பட்டியலில் கோயம்புத்தூர் தான் நான்காம் இடத்தை இடம் பிடிச்சிருக்கு. இந்த பேருந்து நிலையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் காலகட்டத்திற்கு முன்பாகவே இங்க பேருந்து சேவை இயக்கப்பட்டதா சொல்லப்படுது. அப்போதைய காலகட்டத்தில் ஜவுளி கடை உற்பத்தி இங்க அதிகமாக வளர்ந்ததன் காரணமாக தொழிலாளர்களுக்கும் வணிகர்களுக்கும் இங்க பேருந்து சேவையானது அதிகமாக தேவைப்பட்டதாகவே சொல்லப்படுது. அடுத்ததா இந்த பட்டியலில் மூன்றாம் இடம் பிடிச்சிருக்கிறது திருச்சிராப்பள்ளி பேருந்து நிலையம். இந்த பேருந்து நிலையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் காலகட்டத்திற்கு முன்பாகவே இங்க பேருந்து சேவை இயக்கப்பட்டதா சொல்லப்படுது. குறிப்பா திருச்சி சத்திரத்தில் ஆங்கிலேயர் காலகட்டத்திலிருந்தே இந்த பேருந்து சேவை அதிகமாக ஆங்கிலேயர்களால் பயன்படுத்தப்பட்டதா சொல்லப்படுது. குறிப்பா வணிகம் மற்றும் விவசாயத்திற்கு இந்த பேருந்து நிலையம் பெருமளவில் பயன்படுத்தப்பட்டதா சொல்லப்படுது. தமிழ்நாட்டின் மிகவும் பழமையான பேருந்து நிலையங்கள் பட்டியலில் மதுரை தான் இரண்டாம் இடத்தை இடம் பிடிச்சிருக்கு. மதுரை பேருந்து நிலையத்திற்கு ஒரு தனி வரலாறே இருக்கு. இருந்தாலும் அதுல ஒரு பகுதியை நான் உங்களுக்கு சொல்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் காலகட்டத்திற்கு முன்பாகவே இங்க பேருந்து சேவை இயக்கப்பட்டது. குறிப்பா மதுரையில பேருந்து சேவை வழங்குவதற்கு முக்கிய காரணமாகவும், அதாவது காரணகர்த்தாவாக சொல்லலாம், அல்லது இவங்க தான் முதல் முதல்ல மைல்கல்லாகவும் அமைஞ்சாங்க அப்படின்னு சொல்லலாம். அவர் வேற யாரும் கிடையாது, டி வி சுந்தரம் ஐயர் அவர்கள் தான் வந்து இங்க பேருந்து சேவை வழங்குவதற்கு முக்கிய காரணகர்த்தாவாக இருந்ததா சொல்லப்படுது. யார் அப்படின்னு நீங்க கண்டிப்பா கேட்கலாம். அதற்கு யார் அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்றேன். அதாவது டிவிஎஸ் பைக் நிறுவனம் தமிழ்நாட்டில் இருக்கு இல்லையா, அந்த நிறுவனத்தின் முதல் ஓனர் அவர்கள் தான் அங்க பேருந்து சேவை வழங்குவதற்கு முக்கிய மைல்கல்லா இருந்ததா சொல்லப்படுது. முதல் மைல்கல் அப்படின்னு சொல்லலாம். தமிழ்நாட்டின் பழமையான பேருந்து நிலையங்கள் பட்டியலில் சென்னை தான் முதல் இடத்தை இடம் பிடிச்சிருக்கு. இந்த பேருந்து நிலையமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு தான் முதல் பேருந்து சேவை இங்க இயக்கப்பட்டதா சொல்லப்படுது. அப்போதைய ஆங்கிலேயர்களின் ஆட்சி காலத்திலையும் சரி, தற்போதும் சரி, கல்வி, மருத்துவம் இவை அசுர வளர்ச்சியின் காரணமாகவே சென்னை பேருந்து நிலையம் மற்ற மாவட்டங்களுக்கும் பிற பகுதிகளுக்கும் இங்கே இலகுவாக பேருந்து சேவை கிடைச்சதா சொல்லப்படுது. சென்னையின் அசுர வளர்ச்சிக்கும் பேருந்து வளர்ச்சிக்கும் இங்க வணிகம் முதன் காரணமாக இருந்ததாகவும் சொல்லப்படுது.